நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதில் முதல் விஷயமே லெபனானுடைய தலைவர் இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு, இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஒப்பந்தம் அப்படிங்கிறது இன்னையோட முடியுது. நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா உங்களுடைய படைகளை வந்து பின்வாங்கி கொள்ள வேண்டும். ஏன்னா இதுவரையும் வந்து உங்களுடைய படைகள் வந்து லெபனானுடைய எல்லைக்குள்ளே தான் இருந்துட்டு இருக்கு. அதுலேயும் ரொம்ப முக்கியமாக 5 பகுதிகளில் வந்து அதிகமான இராணுவம் வந்து என்ன இருக்காங்கன்னா நிலை கொண்டு இருக்காங்க. நீங்கள் வெளியேறுங்க, வெளியேறாட்டினா நாங்கள் தாக்குதல் செய்ய ஆரம்பிச்சிருவோம்னு சொல்லிட்டு இப்போ லெபனான்லேருந்து எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அதே சமயத்தில் இதை ஏற்றுக்கிட்டாங்களா இஸ்ரேல்னு கேட்டால் ஏற்றுக்கொள்ளவே கிடையாது. நாங்கள் அந்த 5 பகுதிகளிலிருந்து வெளியேறவே மாட்டோம், இனிமேல் இஸ்ரேல் இராணுவம் லெபனானுக்குள்ள அந்த 5 பகுதிகளில் இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதை வந்து இஸ்ரேல் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, சண்டைக்கு வந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் வெளியே போக மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போ இஸ்ரேல் இராணுவம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அடுத்த கட்டத்தை நோக்கி தாக்குதல்கள் போயிருச்சு. நேற்று வந்து பார்க்கும்போது காசிம் அவர்கள் வந்து, அதாவது லெபனானுடைய புது தலைவராக இருக்கக்கூடிய காசிம் அவர்கள் வந்து உரை நிகழ்த்தும் போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா இஸ்ரேல் இராணுவத்திலிருந்து 3 இடத்துல குறி வச்சு தாக்குதல் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக பெக்கா வேலியில வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இந்த பெக்கா வேலி தான் வந்து ரொம்ப முக்கியமான இடமாக இருக்குது. அதாவது வந்து லெபனானுக்குள்ள வந்து ஆயுதம் கொண்டு வர்றதுக்கு அப்படிப்பட்ட முக்கியமான ஏரியா மேலேயே வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் ஒரு கட்டிடங்களை வந்து தாக்கியிருக்காங்க, வான் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. எல்லாவற்றுக்கும் மேல காசாவுடைய போராளி குழு தலைவர் ஒருவர் வந்து லெபனான்ல இருந்துட்டு இருக்காரு. அவரு தான் வந்து வெஸ்ட் பேங்க்ல நடக்கக்கூடிய சண்டைகளுக்கெல்லாம் வந்து உதவி செய்து கொள்ளக்கூடியவராக இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான மனிதரை நேற்று லெபனான்ல வச்சு தற்கொலை தாக்குதல் மூலமாக வந்து எலிமினேட் பண்ணியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது முதல்ல யுத்த நிறுத்தம் வர்றதுக்கு முன்னாடி என்னெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்களோ இஸ்ரேல் ராணுவம், நேற்று வந்து அது எல்லாத்தையுமே மறுபடியும் லெபனானுக்குள்ள செஞ்சிருக்காங்க. 3 இடத்துல வான் தாக்குதல், அது போக ஒரு முக்கியமான தலைவரை வந்து எலிமினேட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் இல்லாமலும் நாங்கள் அந்த 5 இடத்துல எங்களுடைய படைகள் இருக்க தான் செய்யும் அப்படிங்கிறதையும் வந்து இஸ்ரேல் ராணுவம் நேற்று சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்க வந்து லெபனான் தரப்புலேருந்து வரக்கூடிய சண்டைக்கு இப்போ தயாராக இருக்காங்க, லெபனானோட மோதுறதுக்கு தயாராக இருக்கிறனால தான் இப்படிலாம் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு நாள் பார்ப்பாங்க லெபனானுடைய போராளி குழு. சப்போஸ் வந்து இஸ்ரேல் ராணுவம் அங்கேயே இருந்துட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் தாக்குதல் தொடங்குறதுக்கான வேலைகள் தான் வந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா வந்து பொதுமக்களும் சேர்ந்து போராட்டம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க லெபனானுக்குள்ள. ரொம்ப முக்கியமாக வந்து ஈரானுடைய எந்த விமானத்தையும் இதுவரையும் லெபனான்ல தரையிறக்க முடியாம தான் இருக்கு இந்த 4 நாட்களாக. அது மட்டும் இல்லாம இஸ்ரேல் மறுபடியும் அறிவிச்சிட்டாங்க, இப்போதைக்கு ஈரானுடைய எந்த விமானமும் லெபனானுக்குள்ள வரக்கூடாது, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, நாங்க தான் சொல்லுவோம், அது வரையும் ஈரான்லேருந்து எந்த விமானமும் லெபனானுக்குள்ள வந்து தரையிறங்கக்கூடாது. தரையிறங்குச்சுன்னா லெபனானுடைய அந்த விமான நிலையத்துடைய ஓடுதளம் இருக்கே, அந்த ஓடுதளத்தையே நாங்கள் வந்து தகர்த்துருவோம்னு சொல்லிட்டு மறுபடியும் வார்னிங் கொடுத்துருக்காங்க.
அதுக்காக பொதுமக்கள்லாம் என்ன சொல்லி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அவங்களுடைய பேச்சை கேட்காதீங்க, இஸ்ரேலுடைய பேச்சை கேட்டுட்டு பயந்துட்டு இங்க இருக்கக்கூடிய பிரசிடென்ட் வந்து ஈரானோடு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணுறதோ இல்லை அவங்களுடைய விமானத்தை வந்து தரையிறக்க விடாமல் வச்சு பார்த்துக்கிறதோ அப்படிங்கிறது நமக்கு நல்லது கிடையாதுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அங்கே வந்து அந்த பிரசிடென்ட் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டது அப்படிங்கிறது வந்து அங்கே இருக்கக்கூடிய போராளி குழுவுடைய ஆதரவோடு தான். அதனால அந்த போராளி குழு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம தான் ஒத்துமையாக இருக்கணும், இஸ்ரேலுடைய பேச்சை கேட்டுட்டு நீங்கள் ஈரானை வந்து அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு இங்கே ஆட்சி செய்யறக்கே சிரமமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் வந்து அமெரிக்கா பேச்சையும் இஸ்ரேல் பேச்சையும் கேட்டுட்டு லெபனானுக்குள்ள சில வேலைகள்லாம் செஞ்சுருக்காங்க. ஆனால் கடைசியில் முடிவு என்ன ஆகும்னா, இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களும் போராளிகளும் வந்து ஈரான் கூட தான் நின்றுருக்காங்க. அதனால நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட்டாக முடிவெடுங்க, இஸ்ரேலுக்கு பயப்படாதீங்க, அவங்க வந்து அப்படிதான் சொல்லுவாங்க, ரன்வேவை தகர்த்துருவோம்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கோசரம் வந்து இஸ்ரேலுக்கு பயந்துட்டு நீங்கள் வந்து ஈரானுடைய விமானத்தை தடுத்தா நாளைக்கு ஒரு பெரும் பிரச்சனை உங்களுக்கு தான் வரும் அப்படிங்கிறதே உள்ள லெபனானில் இருக்கக்கூடியவர்களே வந்து போராளி குழுவாகட்டும் மக்களாகட்டும் இன்னைக்கு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ அங்கே அந்த ஒரு கிரைசிஸ் போயிட்டே இருக்குது. ஏன்னா வந்து வரும்போது அந்த பிரசிடெண்ட்டாக இருக்கிறவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய போராளிகளுக்கெல்லாம் சாதகமான முடிவை தான் எடுத்துகிட்டு இருந்தார், பேசிகிட்டு இருந்தார். அதே மாதிரி வந்து லெபனானுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார். இப்போ ஒரு 2-3 நாட்களாக வந்து அமெரிக்காவுடைய இஸ்ரேலுடைய அழுத்தத்தின் காரணமாக ஈரானுக்கு எதிராகவும் அங்கே இருக்கக்கூடிய போராளி குழுவுக்கு எதிராகவும் சில வேலைகளை செய்கிறத வந்து நம்மளால் பார்க்க முடியுது. இதெல்லாம் அங்கே லெபனானில் நடந்துட்டு இருக்கு. அப்படியே நம்ம லெபனான்லேருந்து வெளியே வந்துட்டோம்னா காசாக்குள்ள இந்த போர் நிறுத்தம் போய் கொண்டிருக்கே. இந்த போர் நிறுத்தம் இரண்டாம் கட்டத்தை நோக்கி பயணிக்குதான்னு கேட்டால் இதில் தான் ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. தொடர்ந்து வந்து நெத்தன்யாகு என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, எப்படி இந்த இரண்டாம் கட்டத்துக்கு இதை பயணிக்காம தடுக்கிறது அப்படிங்கிறத வந்து முழு மூச்சாக யோசிச்சுட்டு இருக்காரு. ஏன்னா வந்து இந்த போர் நிறுத்தம் எப்படி பேச்சுவார்த்தையே வந்துச்சுன்னா, முதல் கட்ட நிறுத்தம் 45 நாள் வருதுன்னா இரண்டாம் கட்டம் வரும்போதே அது வந்து நிரந்தர நிறுத்தமாக மாற வேண்டும். ஏன்னா இரண்டாம் கட்டம் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் மூணாவது கட்டம் வர்றதுக்கு முன்னாடி ரெண்டாவதுலேயே முழு படையுமே வெளியேறணும். இப்போ வந்து முதல் கட்டத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நெட்சரிம் காரிடோர்லேருந்து இஸ்ரேல் ராணுவம் வெளியேறிட்டாங்க. அடுத்து இரண்டாவது கட்டத்தில் என்ன பண்ணணும்னா பிலடெல்பியா காரிடோர்லேருந்து வெளியேறணும். அதுவும் ஏறிட்டாங்கன்னா என்ன ஆயிரும்னா ஒட்டுமொத்தமாகவே இஸ்ரேல் ராணுவத்துக்கும் காசாவுக்கும் தொடர்பு இல்லாத மாதிரி ஆயிரும். அதுக்கு தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இப்போ இஸ்ரேல் ராணுவம் இரண்டாம் கட்டத்துக்கு நம்ம போயிட்டோம்னா என்ன ஆகும்னா நமக்கு முழுசா வந்து என்ன ஆயிரும், நம்மளுடைய கண்ட்ரோல்லாம் விட்டு போயிடும். அதுக்கு பதில் நம்ம இரண்டாம் கட்டத்துக்கே போகாம முதல் கட்டத்தையே கொஞ்சம் நீட்டித்து அப்படியே வந்து என்ன பண்ணிடலாம், பிணை கைதிகள் வாங்கிடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காரு நெத்தன்யாகு. அதுக்கு தான் இப்போ வந்து அமெரிக்காவும் சொல்லி, அதுக்கு ஒரு பக்கம் அமெரிக்காவும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதுக்கான வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்க.
மத்தியஸ்தனம் பேசக்கூடிய குழுவிட்ட இரண்டாம் கட்ட நிறுத்தத்தை பற்றி பேசாமல் முதல் கட்டத்தை ஒரு 10 நாள் நீடிக்கலாம், 15 நாள் நீடிக்கலாம்னு பேசுகிறாங்க. அதாவது இரண்டாம் கட்டம் போகக்கூடியவர்களுக்கு முதல் கட்டத்தை நீடிக்கக்கூடிய தேவை இருக்காது. யார் இரண்டாம் கட்டம் போக மாட்டாங்களோ அவங்களுக்கு தான் முதல் கட்டத்தை நீடிக்கக்கூடிய தேவை இருக்கும். அப்போ எதுக்காக நீடிக்கிறாங்கன்னா முதல் கட்டத்திலேயே நீடித்து மீதம் இருக்கக்கூடிய பிணை கைதிகள்லாம் வாங்கிட்டு இரண்டாம் கட்டத்துக்கே போகாமல் யுத்தத்தை தொடங்கிடலான்னு பார்க்குறாங்க. ஏன்னா முதல் கட்டத்தில் வந்து வரக்கூடிய பிணை கைதிகள்லாம் யாருன்னா உயிரோடு இருக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. முதலே அறிவிச்சிருந்தாங்க, இத்தனை பிணை கைதிகள் இருக்காங்க, அதில் இத்தனை பேர் இறந்துட்டாங்க, ஆனால் இறந்தவங்களையும் நாங்கள் வந்து உயிரோடு இருக்கவங்க மாதிரி தான் நாங்கள் கொடுப்போம், அதுக்கு ஈக்குவலாகவும் நீங்கள் என்ன பண்ணணும், சிறை கைதிகளை வெளியிடணும்னு சொல்லிட்டு பேசியிருந்தாங்க. அதனால இப்போ நெத்தன்யாகு என்ன பிளான் பண்ணிட்டு இருக்காருன்னா, முதல் கட்டத்தில் வரவங்களா உயிரோடு இருக்கிறவங்களா இருக்காங்க, அதனால இரண்டாம் கட்டத்தில் வந்து அதிகமானவங்க உயிரிழந்தவங்களா இருப்பாங்க. பேசாமல் நம்ம என்ன பண்ணலாம், உயிரோடு இருக்கிற எல்லாத்தையும் வாங்கிட்டு போற ஆரம்பிச்சுக்கலாம், நமக்கு உயிரோடு இருக்கிறவங்க தான் கணக்கு, அதனால அந்த உயிரோடு இருக்கிறவங்கள இன்னும் எத்தனை பேர் இருப்பாங்க, ஒரு 20 பேர் இருப்பாங்களா, அந்த 20 பேர்த்துக்கோசரம் நம்ம வந்து இரண்டாம் கட்டத்துக்கு போகக்கூடாது, அதை முதல் கட்டத்திலேயே வந்து ஒரு 20 நாள் எக்ஸ்ட்ரா பண்ணி வாங்கிட்டு அதுலேயே நம்ம என்ன பண்ணிடலாம்னா பிணை கைதிகளை வாங்கிட்டு போற ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு இப்போ நெத்தன்யாகு இப்படி ஒரு சூழ்ச்சி வேலையை வந்து தொடர்ந்து வந்து அங்கே பேச்சுவார்த்தையில் பண்ணிட்டு இருக்காரு. கடைசியாக வந்து பார்த்தா இன்னைக்கு ஒரு முக்கியமான கடிதம் ஒன்று இஸ்ரேல் தரப்புலேருந்து வெளியே வந்திருக்கு. இஸ்ரேலுடைய ஊடகங்களில் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மூத்த இராணுவத்தை சேர்ந்த அதிகாரிகள், முன்னாள் இராணுவ அதிகாரிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 150 பேர் சேர்ந்து தான் இந்த கடிதத்தை எழுதியிருக்காங்க. இந்த கடிதத்தை யாருக்கு எழுதியிருக்காங்கன்னா நெத்தன்யாவுக்கும் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்காகவுமே எழுதியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் ஒரு தடவை இந்த தடவை காசாவில் வந்து மறுபடியும் யுத்தத்தை ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது எந்த ஒரு தீர்வையும் இஸ்ரேலுக்கு தராது. இனி வந்து போர் வந்து என்ன ஆகும்னா ரத்த வெள்ளத்தில் தான் போகும். மறுபடியும் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இனி வருஷ கணக்காகும், நிற்கவே நிற்காது. அது நமக்கு வந்து நஷ்டம்தான். எல்லாத்துக்கும் மேலே இப்போதான் எத்தனையோ விஷயங்கள் சீராகி கொண்டு இருக்கு. இப்போதான் நம்மளுடைய நிறைய விஷயங்கள் வந்து சீராகி கொண்டு இருக்கு. அது எல்லாத்தையுமே நீங்களே கெடுத்துக்காதீங்கன்னு சொல்லிட்டு அரபு நாட்டுக்கும் இஸ்ரேலுக்கும் உள்ள உறவை சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ அவங்களுக்கு நடுவில் வந்து ஓரளவுக்கு வந்து டீலிங்லாம் பக்கத்தால் போயிட்டு இருக்குது. நம்ம வந்து அவங்களோட நல்ல ரிலேஷனில் தான் இருந்துட்டு இருக்கோம். எப்போ வந்து காசா விஷயம் முடியுதோ அப்போ வந்து சவுதி நம்மளை வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஆனால் நீங்கள் மறுபடியும் யுத்தத்தை ஆரம்பிச்சிங்கன்னா என்றைக்குமே வந்து அங்கே மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய சவுதி ஆகட்டும், இன்னும் இருக்கக்கூடிய மற்ற நாடுகளாகட்டும், யார் கூடயும் நம்ம எதுவுமே வந்து பிஸ்னஸ் பண்ண முடியாது. அப்படி ஒரு நிலைமை வந்துடும். அதனாலயாவது நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்ந்து இது மட்டும் கிடையாது, ஏமன்லேருந்து இப்போ தான் வந்து அமைதியாக இருக்காங்க. நேரடியாக நம்மளை தாக்குனது அப்படிங்கிறது ஏமன் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கடைசியாக பேலிஸ்டிக் மிசைல் மூலமாக தலைநகரத்தவே தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சமயங்கள்லாம் ரொம்பவே வந்து பதற்றமாக இருந்துச்சு, நிறைய கஷ்டங்கள் ஏற்பட்டுச்சு, பொதுமக்களே வந்து இடம் மாறக்கூடிய அளவுக்கு நிலைமை மாறி இருந்துச்சு. இப்போ மறுபடியும் நீங்கள் போற ஆரம்பிச்சிங்கன்னா ஏமன் வந்து ரெடியாக இருக்கிறாங்க போர் செய்கிறதுக்கு. அவர்களையும் நம்ம சமாளிக்க வேண்டியது இருக்கும். ஏமனை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு வந்து இப்போது இஸ்ரேல்லையே வந்து சூழ்நிலை இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள், மூத்த அறிஞர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா லெட்டரில் எழுதியிருக்காங்க. ஏன்னா காசால வந்து சண்டை போடும்போது காசாவிலேருந்து நேரடியாக இஸ்ரேலுக்கு வந்து தாக்குதல் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி தான். ஆனால் ஏமன் தான் என்ன பண்ணாங்கன்னா இஸ்ரேலுக்குள்ளேயே தாக்குனாங்க. அதனால் இந்த தடவை யுத்தத்தை ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது ஏமன் மறுபடியும் திருப்பி அடிக்கிறதுக்கு காரணமாக போயிருங்கிறனால அதையும் அங்கே இருக்கக்கூடியவர்கள் சுட்டி காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான தகவலாக இருக்குது. நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.
ஆமாங்க. எடுத்து சாப்பிட்டா 6 ரூபாய் இருந்துச்சு. பத்தல அதுவே.